மதுரை கோ.புதூர் அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் 2024-2025 ஆம் கல்வியாண்டில் அரசு பாடத்திட்டப்படி மாணவர்கள் பயின்ற ஓவியங்கள் தவிர, ஓவிய ஆசிரியரின் வழிகாட்டுதலில் கற்பனையில் வரைதல், வண்ணம் தீட்டுதல், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஓவியங்கள், போட்டிகளுக்கான படங்கள் போன்றவைகள் மாணவர்கள் தன்னார்வமுடன் வரைந்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இதில் 7-ஆம் வகுப்பு மாணவன் கருப்பசாமி 321 ஓவியங்கள் வரைந்து முதலிடமும், இஸ்மாயில் 150 ஓவியங்கள் வரைந்து இரண்டாம் இடமும், சபின் அகமது 121 ஓவியங்கள் வரைந்து மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். மாணவர்களுக்கு நடைபெற்ற பரிசளிப்பு மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஷேக் நபி, உதவி தலைமை ஆசிரியர்கள் ஜாகிர் உசேன் மற்றும் ரெகமத்துல்லா, ஓவிய ஆசிரியர் சண்முக சுந்தரம், தமிழ் ஆர்வலர் ஆதித்தா மற்றும் ஆசிரியர்கள் அல்ஹாஜ் முகமது, அபுதாஹிர், சலாவுதீன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அஃபிஷியல் லாஸ்ட் வந்து அன்அஃபிஷியல் ஈவெண்ட் ஆரம்பிச்சு.
ஒரு நாயை 17 டாக்டர் ஆப்ரேஷன் பண்ண மாதிரி லாரியில் தஞ்சாவூர்.
இதுதானே தலையே இருக்கு. இது மேலே
இதெல்லாம் வரைஞ்சவங்க நிற்கிறியாடா? இது கூட வரைஞ்சது
எல்லாரும் வரைஞ்சாங்க. சரி சரி, அதான் பயந்து பயந்து.
சிரிக்கிறா.
கழுத்து நேரம்.